ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ராமானுஜர் நூற்றந்தாதி 47ஆம் பாசுரம். எல்லோருக்கும் பகவானிடத்தில் ருசியை உண்டாக்கும் எம்பெருமானார் தம்மளவில் செய்த நன்மையை நினைத்து பார்த்து இப்படிப்பட்ட எனக்கு ஒப்பாக ஒருவரும் இல்லை என்கிறார். இறைஞ்சப்படும் பரன் ஈசன் அரங்கன் என்று இவ்வுலகத்து அறம் செப்பும் அண்ணல் ராமானுஜன் என் அருவினை என் திறம் செற்று இரவும் பகலும் விடாது என் தன் சிந்தையுள்ளே நிறைந்து ஒப்பர இருந்தான் எனக்கு ஆரும் நிகரில்லையே. திருமாலை போற்றிய அரங்கனே அறம் பொருள் என்று காட்டிய ராமானுஜன் இரவு பகல் பாராமல் தங்கியுள்ளார் நம் மனத்தில். எல்லோருக்கும் புகலிடமாய் வேதாந்தத்தில் பிரசித்தனான பரம்பொருள் தான் ஈஸ்வரன் என்பது தெரியும்படி வந்து கோயிலிலே சயனித்திருக்கும் பெரிய பெருமாள் என்று இந்த அதர்மம் நடக்கும் லோகத்திலே உண்மையான தர்மத்தை அருளி செய்பவராய் அடியார்களுடைய இழிவு பேறுகள் தம்மதம்பாம்படியான சம்பந்தத்தை உடையவர் எம்பெருமானார். அவர் என்னுடைய அனுபவத்தாலும் பிராயச்சித்தத்தாலும் போக்குவதற்கரிய வினை கூட்டத்தை அழித்து இரவும் பகலும் இடைவிடாதே என்னுடைய ஹிருதயத்துள்ளே பூர்ணராய்க் கொண்டு இங்கே இருக்கும் இருப்புக்கு ஒப்பாக வேறில்லை என்னும்படி எழுந்தருளியிருந்தார். இப்படிப்பட்ட பாக்கியத்தை பெற்ற எனக்கு ஒருவரும் சமமில்லை.